தங்கத்தோட விலை சரியுமாங்கிற கேள்விக்கான பதில் இதுல அடங்கி இருக்கு. 2008 நடந்த ஒரு உண்மையான சம்பவத்தோட கதை தான் இப்ப நான் கொஞ்சம் மேலோட்டமா பார்த்துட்டு அப்படியே அந்த விஷயத்துக்குள்ள போறோம். நம்மள பலருமே 2008 நடந்த சர்வதேச நிதி நெருக்கடி பலருக்கும் ஞாபகம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். பலரும் அதாவது அபோவ் 35ல இருக்கிறவங்களுக்கு ஓரளவு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. அமெரிக்காவில் ஒரு பெரிய வங்கிகள்லாம் திவாலாகி பங்குச்சந்தையெல்லாம் பயங்கரமா சரிந்து போய் அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம, நிதி நெருக்கடி எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம அமெரிக்காவே தட்டு தடுமாறி போய் நின்ன ஒரு விஷயம், ஒரு சம்பவம் அது. உலகமே ஒரு பொருளாதார மந்த நிலையை நோக்கி போகுது அப்படின்னு பலரும் அஞ்சு நடுங்குனாங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம திக்கி திணறினாங்க அப்படிதான் நமக்கு சொல்ல முடியும். அப்போ என்ன ஆச்சு தெரியுமா? கரெக்டா சொல்லணும் அப்படின்னா, பொதுவா பொருளாதார நெருக்கடி வரும்போதெல்லாம் மக்கள் தங்கத்தை வந்து ஒரு பாதுகாப்பான முதலீடா தான் காலங்காலமா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்பையும் சரி இப்பையும் சரி அப்படிதான் பாக்குறாங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, மக்கள் வந்து பங்குச்சந்தையில வந்து ரியல் எஸ்டேட்ல போன்ற ஒரு ரிஸ்கான, அதாவது ரிஸ்க் அதிகமா இருக்கக்கூடிய முதலீடுகள்லாம் வித்துட்டு தங்கத்துல முதலீடு பண்ண ஆரம்பிச்சாங்க ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம். அதனால 2008 ஒரு பயங்கரமான பொருளாதார மந்தநிலை ஏற்பட்டு ஒரு நெருக்கடியான சூழல் வரும்போது கூட தங்கத்தோட விலை அதிகரிக்கத்தான் செஞ்சிச்சு அந்த தருணத்துல கூட. இப்போதைக்கு நிலைமை என்ன அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அமெரிக்கா ஃபெடரல் ரிசர்வ் வங்கி வட்டி வீதங்களை கடுமையா உயர்த்தினாலும் அமெரிக்க டாலருடைய மதிப்பு தொடர்ந்து உயர்ந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. இதனால தங்கத்தோட விலை குறையும்னு ஒரு பேச்சு இருக்கு. இதனால 2008 நடந்ததுக்கு எதிர்மறையா இப்ப தங்கத்தோட விலை சரியும்னு சிலர் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப கடந்த சில நாட்களா இது பெரிய டிபேட்டா பேசும் பொருளா மாறின ஒரு விஷயமா இந்த தங்கத்தோட விலை குறையும்ங்கிற விஷயம் பேசும் பொருளா மாறி போயிருக்கு. ஆனா இதுல ஒரு குழப்பம் இருக்கு. என்ன அப்படின்னா, டாலருடைய மதிப்பு தான். அமெரிக்கா டாலர் மதிப்பு உயரும் போது தங்கத்தோட விலை டாலர்ல கணக்கு பண்றதுனால மற்ற நாடுகளுக்கு தங்கம் வாங்குறதுக்கு அதிக டாலர் செலவு செய்யப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது மற்ற நாடுகளுக்கு தங்கம் வாங்குறதுக்கு அதிக டாலர்கள் தேவைப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்க இருக்கு. இது ஒரு வகையில தங்கத்தோட தேவை குறைஞ்சு விலை குறைய வழிவகுக்கும் அப்படின்னு தங்கம் சார்ந்த பங்குச்சந்தை சார்ந்த வல்லுநர்கள் இந்த இடத்துல கருத்து தெரிவிக்கிறாங்க. பொதுவா மத்திய வங்கிகளுடைய செயல்பாடுகள், மத்திய வங்கிகளுடைய வட்டி விகிதங்கள்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் உயரும் போது மக்கள் தங்கத்துல இயல்பாவே முதலீடு செய்வது வந்து வழக்கத்தை விட இயல்பா கொஞ்சம் அதிகரிக்கத்தான் செய்யும். அதே நேரத்துல வங்கிகளை பணத்தை போட்டுட்டு அதிக வட்டி சம்பாதிக்க நினைக்கிறவங்களும் இங்க காலங்காலமா இருக்கத்தான் செய்யறாங்க. இதுவும் தங்க விலை குறைகிறதுக்கு ஒரு முக்கியமான அடிப்படை காரணமாக இருக்கலாம் அப்படின்னு பொருளாதார நிபுணர்கள், பொருளாதார வல்லுநர்கள் கருத்து தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க.